பாரத் மாதா கி. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய கண்ணப்ப நகர் பகுதியைச் சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு முறை கண்ணப்ப நகர் பகுதிக்கு வருகின்ற பொழுது இந்த பகுதி மக்கள் கொடுக்கின்ற உற்சாகமான வரவேற்பு எங்களை மீண்டும் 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 பாரத நாட்டினுடைய பணிகளில், சமுதாய பணிகளில் ஈடுபட உத்வேகம் கொள்ள வைக்கிறது. கண்ணப்ப நகர் பகுதி என்பது நீண்ட நெடுங்காலமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோட்டையாக, ஹிந்து முன்னணியினுடைய கோட்டையாக இங்கிருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எப்போதும் பாரத மாதா கி ஜெய் என்கின்ற வார்த்தையோடு கட்டுப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று நமக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கிறார். நடக்கப் போவது மத்திய அரசுக்கான தேர்தல், யார் பிரதமர் என்பதற்கான தேர்தல். நம்மிடையே இங்கு மற்ற வேட்பாளர்களும் வருவார்கள். அந்த வேட்பாளர்கள் வாக்கினை கேட்கின்ற பொழுது ஒரே ஒரு கேள்வியை மட்டும் அவர்களிடம் கேளுங்கள், உங்களுக்கு வாக்களித்தால் யார் பிரதமராக வருவார் என்கின்ற ஒற்றை கேள்வியை அவர்களிடம் கேளுங்கள். அவர்களிடம் பதில் இருக்காது. பத்தாண்டு காலம் இந்திய நாட்டினுடைய ஒவ்வொரு பகுதி மக்களுக்கும், ஒவ்வொரு தரப்பு மக்களுக்கும் ஒரு தாயை போல என்ன வேண்டும் என்ன வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்கின்ற நம்முடைய அன்பிற்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்பதை எந்த கொம்பனாலும் இந்த நாட்டில் மாற்ற முடியாது. அப்படி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்கின்ற பொழுது கோவை பாராளுமன்றம் இரண்டாயிரத்தி பதினாலாம் வருடமும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடமும் தவறவிட்ட வாய்ப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே நம்முடைய அன்பு தம்பி அண்ணாமலை அவர்களை டெல்லிக்கு அனுப்பி பாராளுமன்றத்தில் நம்முடைய கோவையினுடைய பிரதிநிதியாக நாம் அமர வைக்க வேண்டும்.
மத்திய அரசினுடைய அத்தனை திட்டங்களையும் கோவைக்கு கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் என்ன வேண்டும் என்ன வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்வதற்கு நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் வெற்றியின் சின்னம், மோடி அவர்களின் சின்னம், ஏழைகளின் சின்னம், பெண்களுடைய சின்னம், இளைஞர்களுடைய சின்னம். தமிழகத்தினுடைய இளைஞர்களுக்கு ஒரு லட்சியமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அன்பு சகோதரர் annamalai அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து மிக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு இப்போது நம்முடைய அன்புக்குரிய வேட்பாளர் திரு annamalai அவர்கள் நம்முடைய உரையாற்றுவார்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த அற்புதமான நம்முடைய கண்ணப்ப நகர் பகுதியில் வந்து கொண்டிருக்கின்றோம். மதிப்புக்குரிய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் சொன்னது போல ஒரு சரித்திர தேர்தலிலே சரித்திரம் படைப்பதற்காக நாம் காத்துக் கொண்டிருக்கின்றோம். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த முறை நானூறு எம்பிக்களை தாண்டி வரும்பொழுது தமிழகத்திலும் கூட மிகப்பெரிய அளவில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் இங்கிருந்து வெற்றி வேட்பாளராக மாற்றப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களாக நாம் அனுப்பி வைப்பதற்கு தீர்மானம் எடுத்திருக்கின்றோம். இதற்கு பல காரணங்கள் ஐயா. பத்தாண்டு காலமாக மோடி ஐயாவுடைய ஆட்சி பார்க்க